ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விநாயகருக்கு மூணாவது நாள் உபயம். அதை நம்ம வீட்டில் தான் பண்ணுறோம். விநாயகருக்காக நான் என்னென்ன செஞ்சுருந்தேன்னா, கொழுக்கட்டை, புளி சாதம், அப்புறம் கேசரி, சுண் அப்புறம் சுண்டல் எல்லாமே செஞ்சுருந்தேன். பொரி அவலெல்லாம் வாங்கியிருந்தேன். அப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாமே வாங்கிட்டு சாமிக்கு அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை, செவந்தி மாலை எல்லாமே வாங்கியிருந்தேன். அதே எருக்க மாலை பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அருகம்புல் மாலையும் செவந்தி மாலை, எருக்கம் மாலை வந்து எங்கள் மாமியார் தான் கோர்த்து கொடுத்தாங்க. எல்லாமே எடுத்து கொண்டு போய் சாமிக்கு வச்சு படையெல்லாம் போட்டு, அப்புறம் என்னோடய சின்ன மாமியார் பொண்ணும் தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து தான் செஞ்சுருந்தோம். நாங்கள் பாருங்கள், திருப்தியாக சாமிக்கு தீபாரத்தனைலாம் காட்டி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு படையெல்லாம் போட்டிருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. எல்லோரும் வரிசையாக உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக விநாயகருக்கு கும்மி அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வயசான பாட்டியெல்லாம் கும்மி அடிச்சிருந்தாங்க. அப்புறம் அவங்களாம் கும்மி அடித்தது பிறகும் அப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் விநாயகர், எங்கள் பசங்களாக வாங்கின விநாயகர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அதுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.